Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு அருமையான வெங்காய புளிக்குழம்பு, வெங்காய காரக்குழம்பு. நல்ல சின்ன வெங்காயம், அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து சும்மா கம கமன்னு வீடே மணக்கிற வாசனையோட ஒரு அருமையான வெங்காய காரக்குழம்புங்க இது. நல்ல திக் அண்ட் ஸ்பைசியாக கம கமன்னு இருக்கிற இந்த வெங்காய காரக்குழம்பு சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ஆஹா அருமையாக இருக்குங்க. இந்த குழம்புக்கு வேண்டிய இன்னும் 4 வாய் சாதம் அதிகமாக சாப்பிடலான்னு தோணும். அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இந்த வெங்காய காரக்குழம்பு இந்த மாதிரி பக்குவமாக செஞ்சு எடுத்து வைக்கும்போது ஒரு 3-4 நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம். வெளியவே வச்சுருந்தா கூட கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தும் போது இன்னும் கூடுதலான நாட்களுக்கும் கூட நம்ம உபயோகப்படுத்தலாம். நல்ல சுட சுட சாதம் பரிமாறி இந்த வெங்காய குழம்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹா அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. நீங்கள் கண்டிப்பாக அடுத்த முறை இதே குழம்பு டபுள் the quantity செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு எல்லா பொரியலுமே சூட் ஆகும். சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சுட்டா கூட நல்ல பொருத்தமாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். வெங்காயக்கார குழம்புக்கு மெயினாக தேவையான பொருள் நல்ல சின்ன வெங்காயம். இங்கே ஒரு 250 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தொளிச்செடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு 4 கட்டி பூண்டு தொளிச்செடுத்து வச்சாச்சுங்க. இப்போ அடுத்தது நல்ல ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் அளவாக சேர்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு போதும். பட் மஸ்ட் கண்டிப்பாக சேர்க்கணும். அடுத்தது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, கொரியாண்டர் சீட்ஸு. இது கூட மிஸ் பண்ணாமல் பெருங்காயம் சேர்க்கணும். நான் இங்கே ஒரு 2 துண்டு அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது மஸ்ட்டுங்க, மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. குழம்போட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லதும் கூடங்க. நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பெருங்காயத்தை நம்ம தமிழ் சமையலில் மோஸ்ட் ஆஃப் the ரெசிபிஸ்க்கு சேர்க்கிறோம். பெருங்காயம் நம்ம சாப்பிட்ற உணவு எளிதில் ஜீரணமாகறக்கும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வராமல் இருக்கிறக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியாக நம்ம வாங்கி பயன்படுத்தணுங்க. நான் இந்த GPC பெருங்காயம் ஒரு சில வருடங்களாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா தரமாக இருக்குது. அது விதவிதமான வடிவங்களில் அவங்க தராங்க. நல்ல சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸாகவும் பேஸ்ட்டாக GPC கட்டி பெருங்காயம், அடுத்தது GPCயோட கடா பெருங்காயம். இது ஸ்பெஷலாக ரசத்தில் சேர்க்கறதுக்கு வேண்டிய அவங்க பேக் பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பெருங்காயப்பொடி போட்டு ரசம் வச்சா சும்மா வீடே மணக்கிற கம கம வாசனையோட ரசம் செமையாக இருக்குங்க. ரசத்துக்கு நம்ம பெருங்காயப்பொடி மஸ்ட்டு கண்டிப்பாக சேர்ப்போம். இந்த GPC பெருங்காயப்பொடி வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கும். GPC பெருங்காயப்பொடி நம்ம ஆன்லைனில் வாங்கிக்கலாம். Amazon, Flipkartலலாம் கிடைக்கிது. அவங்களுடைய ஓன் வெப்சைட் இருக்குது. அதில் புக் பண்ணி வாங்கும்போது நம்மளுக்கு 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கிது. அந்த லிங்க்கெல்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொடி வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பேன் வச்சு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இந்த கட்டி பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோங்க. இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்தடுத்த பொருட்களை போட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு ஃபுல் டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, இது கூட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வாசனை வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா வறுப்பட்டு கமகமன்னு வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு வறுத்த பொருட்களை எல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். கம்ப்ளீட்டாக வறுத்த பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தண்ணி விடாமல் நல்ல ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்தாச்சு. நல்ல கமகமன்னு வாசனையோட ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொடி ரெடிங்க. மிளகாய் பொடியை நம்ம தாளிக்கும் போது சேர்த்துப்போம். இப்போ குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பர்டிகுலர்லி இந்த புளிக்குழம்பெல்லாம் தாளிக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த புளிக்குழம்பெல்லாம் கொஞ்சம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ நல்லெண்ணெய் நிறையா விட்டு செய்யும்போது சீக்கிரம் கெடாது. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் பெஸ்ட்டு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டாச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துடலாங்க. எடுத்து வச்சிருக்கிற பூண்டு கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் இருக்குங்க. பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மற்ற பொருட்கள் அப்புறம் சேர்த்துப்போம். நல்லா பூண்டு பாருங்கள் வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கிறேன். தாளிப்பில் பெருங்காயப்பொடி சேர்க்கும் போதும் நல்லா கமகமன்னு குழம்பு வாசனை அப்படி இருக்கும். ஸோ தாளிப்புலையும் ஒரு 2 சிட்டிகை சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த வெங்காயத்தை கம்ப்ளீட்டாக சேர்த்து விட்டு நல்லா வதக்கிடலாங்க. இந்த வெங்காயம் பூண்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். ஸோ பொறுமையாக கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. அதாவது இந்த பூண்டும் வெங்காயமும் எண்ணெயில் வதங்கியே நல்லா வெந்துடணுங்க. அதாவது ஒரு 70% கிட்ட இந்த எண்ணெயில் வதங்கியே வெந்து வந்துடணும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நல்லா கொஞ்சம் கலர் மாறணும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூட காரமான மிளகாய் பொடி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி இந்த எண்ணெயில் சேர்த்து விட்டுருவோம். இப்படி இந்த எண்ணெயில் மிளகாய் பொடி சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விடும்போது வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்போட கலரும் நல்லா தக தகன்னு சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துப்போம். இந்த தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்துருக்குறேங்க, அல்லது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளின்னு சொல்லலாம். நல்ல புளியை ஊற வச்சு கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த புளித்தண்ணியை நம்ம குழம்புல சேர்த்துருவோம். புளித்தண்ணி கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். நான் இங்கே கொஞ்சம் குழம்பு கெட்டியாக செய்கிறேன், அதனால் இந்த அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துருக்குறேன். எல்லாம் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டுருவோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு பச்சை வாசனை போகட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம ரெடியாக பொடிச்சு வச்சுருக்கிற அந்த மசாலா பொடியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். பொடி சேர்த்த உடனே குழம்பு கொஞ்சம் திக்காகும். ஸ்டவ்வை இதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிடுங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இந்த பொடி சேர்த்த உடனே குழம்பு வாசனை கமகமன்னு இருக்கும், குழம்பு திக்காயிரும், அப்படியே கொதித்து எண்ணெய் பிரிய ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் பொடிச்ச வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்கும் போது நல்லா அந்த கம்ப்ளீட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். அதாவது அந்த உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் பேலன்ஸ் ஆகி செம்மையாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்ல ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு அகைன் இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டு ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தால் அவ்வளோதாங்க. அருமையான சுவையான வெங்காய புளிக்குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்ட அந்த மசாலா வாசனையோட சும்மா கமகமன்னு இருக்குங்க. இந்த குழம்புல நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துருக்குறோம், புளி கச்சிதமாக சேர்த்து தாளித்து விட்டுருக்குறோம். ஸோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துருக்கிறதால இது வந்து சீக்கிரம் கெட்டும் போகாது. ஒரு 2-3 நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டால் இன்னும் கூடுதலான நாட்களுக்கு நம்ம வச்சு பயன்படுத்தலாம். செம்மையாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் இந்த வெங்காய புளிக்குழம்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆஹா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த குழம்புக்கு வேண்டிய இன்னும் 4 வாய் சாதம் அதிகமாக சாப்பிட்லான்னு தோணும். இந்த குழம்புக்கு எல்லா பொரியலுமே சூட்டாக்குங்க.
நான் சிம்பிளாக ஒரு அப்பளம் வச்சுட்டு சாப்பிட்டா கூட செம்மையாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.